Actress Nirosha தன் வாழ்க்கையில் நடந்த ரொம்பவே ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டையும் ரொம்பவே மோசமான ஒரு மொமெண்ட்டையும் ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Actress நிரோஷா அவர்களை நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரியும். மிகப்பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க. தொண்ணூறு காலகட்டங்களில் மிக ரொம்பவே பிஸியான ஒரு நடிகையாக இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் Actor ராம்கி சாரை மேரேஜ் பண்ணிட்டு சினிமாலேருந்து விலகி இருந்தாங்க. இப்போ மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. சின்ன திரையில நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் வெள்ளித்திரையில் சூப்பர் ஸ்டார் கூட லால் சலாமில் நடிச்சிருந்தாங்க. அண்ட் லால் சலாமில் நடித்தது தனக்கு ரொம்பவே மிகப்பெரிய ஒரு ஹாப்பி. ஏன்னா ரஜினிகாந்த் சாரோட நடிக்க முடியலையே அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தில் இருந்தேன். இதுதான் என் வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு மொமெண்ட். அவர் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிட்டேன், எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. என் வாழ்க்கையில் ரொம்பவே மோசமான ஒரு மொமெண்ட் அப்படின்னா எனக்கு ரெண்டு முறை மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதில் முதல் ஆக்சிடென்ட் ஒரு ஷூட்டிங் அப்போ நான் நீர்வீழ்ச்சியில் விழுந்துட்டேன். எனக்கு சத்தியமாக என்ன பண்ணுறதுனே தெரில, நல்லா மூழ்கிட்டேன், செத்து பிழைச்சேன் அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த ஒரு ஆக்சிடென்ட்லேருந்து வெளியே வந்திருந்தேன். அது நடந்த கொஞ்ச நாட்கள்லேயே ராம்கி கூட ஒரு ஷூட்டிங்கில் இருக்கும்போது ரயிலில் விபத்து ஏற்பட்டுருச்சு. அண்ட் அப்போ ராம்கி மட்டும் என் கூட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு என்னோட விழா எலும்பு போயிருக்கும். நான் வீல் சேர்லேயே தான் உட்காந்துருக்கணும். அவர் என்னை கஷ்டப்பட்டு காப்பாற்றி தூக்கிக்கிட்டே ஹாஸ்பிட்டல் போனார். நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பயங்கரமாக சண்டை போடுவோம், எனக்கும் அவருக்கும் ஒத்தே வராது. அந்த ஒரு இன்சிடென்ட் என் உயிரை காப்பாற்றினாரு. ரொம்ப நல்லா பழகினாரு, நான் இருக்கேன் நம்பிக்கை கொடுத்தாரு. என் வாழ்க்கையில் ரொம்ப மோசமான ஒரு விஷயம் அப்படின்னா அந்த ஆக்சிடென்ட் தான். ஆனால் அந்த ஆக்சிடென்ட்னால எனக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடச்சிருக்காருங்கிறது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கோம். நான் தொடர்ந்து ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களை என்டர்டெயின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை தாண்டி இன்னொரு சீக்ரெட்டையுமே Actress நிரோஷா அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா அன்னைய தேதியிலிருந்து இன்னைய தேதி வரைக்கும் ராம்கி அவர்களுக்கு ஒரு முறை கூட I love யூவே சொன்னதில்லை அப்படிங்கிற ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க Actor ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் சமீபத்தில் விஜய் அவர்களோட அரசியல் பிரவேசம் குறித்து தன்னோட கருத்துக்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, இங்கே யார் வேணால் அரசியலுக்கு வரலாம், யார் வேணால் மக்களுக்கு நல்லது பண்ணலாம். சினிமாலேருந்து வரதுனால மட்டும் அவங்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு கிடையாது. சினிமாலேருந்து வந்தவங்க எத்தனையோ பேர் அரசியலில் ஜெயிச்சிருக்காங்க. எம்ஜிஆராக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எல்லாமே சினிமா பின்புலம் கொண்டவங்க தான். அந்த வரிசையில் விஜய் வர்றது ரொம்பவே சந்தோஷம். அவர் வந்து ஜெயிச்சார்னா அதுவுமே சந்தோஷம்தான். நிறைய பேர் அவரை எதிர்க்கிறாங்க. அவர் வந்து நல்லது பண்ணட்டுமே, அவர் பணத்துக்காக வரலை, அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவரோட சேலரி என்னன்னு எனக்கு தெரியும், அவர் பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தா படம் நடிச்சிட்டே இருந்திருக்கலாம், உங்களுக்கு நல்லது பண்ணணுங்கிறது காரணத்துக்காக தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. சினிமாலேருந்து வந்தவங்க மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. அந்த வகையில் விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போன்னு அவரோட கருத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.